திரு EPS அவர்கள் விலகிறேன்னு சொன்னால் அதை எடுத்து நடத்துறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ செலவாகும்னு. திரு EPS அவர்கள் என்ன சொல்லிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது? ரைட்டு, நான் வந்து தமிழ்நாடு முழுக்க நான் வந்து அலையன்ஸ் அமைக்கல தோற்று போயிட்டேன். உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் எவ்வளோ ஜெயிச்சிங்க, உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ ஜெயிச்சிங்க, உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் தானே கிங்கு, நான் கேட்டால் நான் யார் தெரியும்னு சொல்லி ஜெயிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு மாற்றி கேட்பார். அவர் கேட்காட்டாலும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும். எப்படி திரு EPS தெரியலங்கிறது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. நான் தனிப்பட்ட முறையிலையும் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, அவருக்கும் தெரியும். அவர் அவ்வளோ கீழே ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்து வந்தவர், சரிங்களா? அவருக்கு வந்து கிரவுண்ட் Politics கிளியராக தெரியும். அவ்வளோ தெரிஞ்ச ஒருத்தர் எப்படி மிஸ் பண்ணாருன்னு எனக்கு அதுதான் பெரிய வியப்பாக இருக்கு. எனக்கு அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டீஷியன் அப்படிங்கிறது இல்லை. அவர் எப்படி இந்த ராங் கால் எடுத்தார், அது எதுக்காக எடுத்தார்?
இல்லை, admk ஒன்றும் புதுசு இல்லை. எம்ஜிஆர் எஸ்டிஎஸ் தொடங்கி வந்து அந்த வரலாறு இருக்குது. திரும்ப கொண்டுட்டு இருந்தால் நல்லதானே கட்சிக்கு.
யார் எம்ஜிஆர் யார் எஸ்டிஎஸ்ங்கிற கேள்வி இருக்கு, புரியுங்களா? எம்ஜிஆர் வந்து எஸ்டிஎஸ் விளக்கலாம், எஸ்டிஎஸ் எம்ஜிஆர் விளக்க முடியாது. சின்னம்மா சொல்லுங்கம்மா என்ன செய்யட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. நீ ரிசைன் பண்ணிட்டு வந்துரு தம்பி அப்படின்னா பண்ண மாட்டாங்க. அம்மா அப்ப நல்ல அம்மா சொல்கிற நேரத்தில் கட்டாயம் பண்ணிடுறேம்மா, அதுதான் தம்பி சொல்கிறேன் பண்ணிட்டு வந்துரு, அம்மா சொல்கிற நேரத்தில் பண்ணுறேம்மா அப்படின்னு. அம்மா
sasikala இன் எடப்பாடி அவுட்டுன்றாங்க, அது சாத்தியமா? Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். சார் வணக்கம். மக்களவைத் தேர்தல் தோல்விக்கு பின்னாடியே வந்து அதிமுகவில் வந்து ஒன்றிணைப்பு பற்றிய பேச்சுகள் வந்து வந்தது. இந்த நிலையில் வந்து நடக்க போகிற அவசர செயற்குழு கூட்டத்தில் வந்து அது ஒரு பிரளயமாக வெடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அவசர செயற்குழு கூட்டத்தோட அறிவிப்புலேயே வந்து பல முரண்கள் இருக்குது. முதல்ல வந்து மாவட்ட செயற்குழு கூட்டம்னு அறிவிச்சாங்க, அதை ரத்து செஞ்சுட்டு அவசர செயற்குழு கூட்டம்னு அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பு இருக்கா?
நடக்காது அப்படின்னு நினைக்கிறேன். நடந்துச்சுன்னா அதை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக திரு Edappadi palanisamy அவர்கள் இருப்பார். என்ன நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக யோசிப்போம். திரு ops திரு EPS ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. என்னாச்சு? திரு ops பக்கம் பெரும்பாலும் நிற்கலை, EPS பக்கம் எல்லாரும் நின்னாங்க. அது வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சு வச்சு தலைமை கழகத்தை வந்து தாக்குதல் நடத்தி எல்லாம் நடத்தி என்ன முடிஞ்சால் கூட ரொம்ப கிளியராக கோர்ட்டுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போய் ஒரு கிளியராக ஒரு பொசிஷன் வந்து எடுத்தார் திரு EPS. அதே மாதிரி நாளைக்கு யாராவது சேலஞ்ச் பண்ணுவாங்க. என்ன சேலஞ்ச் பண்ணுவாங்க? சார் நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்க bjp அலைன்ஸ் வேண்டான்னு, அதனால நம்ம தோத்தோம் அப்படின்னு நினைப்பாங்க. கீழ் லெவலில் பார்த்தீங்கன்னா 2-3 லேயர் கீழே பார்த்தீங்கன்னா அலையன்ஸுக்கு முன்னாடி, அதாவது இந்த தேர்தலுக்கு முன்னாடி bjp ஒரு சுமையோ அப்படிங்கிற எண்ணம் இருந்தது. ஆனால் இந்த இரண்டாம் கட்ட முன்னாள் அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட தலைவர் இருந்தாங்களே, மாவட்ட செயலாளர் இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து அலையன்ஸ் வேணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. அதில் வந்து குறிப்பாக சொல்லக்கூடிய அந்த பெருமக்கள் இருக்கிறாங்கல்ல, வேலுமணி அவர்கள், thangamani அவர்கள், அந்த மாதிரி அவங்களாம் அலையன்ஸ் வேணுன்ற மாதிரி இருந்தாங்க. மற்றவங்க திரு நம்ம கேசி வீரமணியோ, கேபி முனுசாமியோ, திரு cve shanmugamோ இவர்கள்லாம் bjp அலையன்ஸ் வேண்டாம்னு நினச்சா கூட பெரிய அலையன்ஸ் வச்சிருக்கணும்னு நினச்சாங்க.
jayakumar.
ஸோ இந்த அலையன்ஸ் வைக்க முடியாமல் போல தேர்தலில் எல்லா முடிவெடுக்கும் அதிகாரம் பொதுச்செயலாளர் கொடுக்கப்படுது. அப்போ அதில் ஒரு சரியான ஒரு அலையன்ஸ் அமையலைன்னா அதுக்கு பொதுச்செயலாளர் தான் பொறுப்பெடுக்குங்கிற சென்ஸ் இருப்பாங்க. ஸோ bjpயோட அலையன்ஸாக இருந்தாலும் மற்றவங்களோட அலையன்ஸாக இருந்தாலும் அலையன்ஸ் வேணுங்கிற எல்லாருமே ஒன்றா இருந்தாங்க, சரிங்களா? இப்போ அலையன்ஸ் நடக்கலை. அப்போ என்ன செய்யலாம் அதிகபட்சமாக இந்த பொது செயற்குழு கூட்டத்தில் அப்படின்னா, அலையன்ஸ் வந்து நடக்கலை, அப்போ தேர்தல் தோல்விக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படி சொல்லிட்டாங்கன்னு ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க நார்மலாக. முதல் பாயிண்ட்டே நான் சொல்லிட்டேன், நடக்காது எதுவுமே அப்படின்ட்டு. If suppose நடக்குது அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு தான் போகிறோம். சரிப்பா நான் விளைக்கிறேன், நீங்கள் யாராவது கட்சி நடத்துங்கன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. EPS வந்து ரைட்டு, தோல்விக்கு நானே பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு ராகுல் காந்தி பொறுப்பேற்ற மாதிரி விளைக்கிறேன், நீங்கள் யாராக பண்ணிக்கிறேன்னு சொன்னால், இன்றைக்கி ராகுல் காந்தி கட்சியுடைய தலைவர் பதவியிலேருந்து விலகிட்டார். ஆனால் இன்றைக்கி ஆக்டிங் தலைவராக யார் இருக்கிறாரு? நீங்கள் மனசாட்சி பொதுவாக நீங்கள் ஒரு சாதாரணமாக சொல்லுவீங்க, ஒரு சார்பு இல்லாமல் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சொல்கிறத ஈடுபடுமா, ராகுல் காந்தி சொல்கிறது ஈடுபடுமானா முடிஞ்சு வச்சுக்காது. ராகுல் காந்தி சொல்கிறதா ஈடுபடுங்கிறது ஒரு குழந்தைக்கு தெரியும். அப்போ திரு EPS அவர்கள் விலகிறேன்னு சொன்னால் அதை எடுத்து நடத்துறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருக்குமே தெரியும் இது எவ்வளோ செலவாகும்னு. இவங்கெல்லாம் முன்னாடி அமைச்சர் பெருமக்களாகவும் பொறுப்பில் இருந்தபோது கட்சி நிதின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க, பார்ட்டி ஃபண்டுன்னு தேர் வாஸ் சம்திங். அது கார்டனுக்கு போகும் வைப்பாங்க. ஸோ அவங்க வந்து அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்குலாம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ கட்சி வந்து அதுக்கு பெரும் திருப்பி கொடுக்கும். தேர்தலுக்குன்னு தனியாக பணம் வாங்குறதா இல்லாமல் நார்மலாகவே பணத்தில் வந்து அவங்க எல்லாருமே எடுத்துகிட்டு தலைமைக்கு போகும். திரு எடப்பாடி அவர்கள் வந்த பிறகு எனக்கு தெரிஞ்சு இந்த பார்ட்டி ஃபண்ட் அப்படிங்கிறது ஹைகமாண்டுக்கு போகிறதே இல்லை. ஸோ யார் யார் என்னென்ன அவங்களுக்கு என்னென்ன வருமானம் வந்ததோ அது அங்கங்கே நிற்கிது. அப்போ எல்லாருமே அவரவர் மாவட்டத்துக்கான பொறுப்பு. திரு EPS அவர்கள் என்ன சொல்லிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது? ரைட்டு, நான் வந்து தமிழ்நாடு முழுக்க நான் வந்து அலையன்ஸ் அமைக்கல தோற்று போயிட்டேன், உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் எவ்வளோ ஜெயிச்சிங்க, உங்கள் மாவட்டத்தில் எவ்வளோ ஜெயிச்சிங்க, உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் தானே கிங்கு, நான் கேட்டால் நான் யார் தெரியும்னு சொல்லி ஜெயிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு மாற்றி கேட்பார். அவர் கேட்காட்டாலும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும். அதனால் அடுத்த முறை நம்ம வந்து கடந்த கால வரலாறுகளை பாடமாக கொண்டு அடுத்த முறை சீரும் சிறப்புமான கூட்டணி, தமிழ்நாடே மெச்சுமையிலான கூட்டணி அமைக்க வேண்டும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்களே தவிர you are the reason for the failure loss அப்படின்னு டைரக்டாக ப்ளேம் பண்ண மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் முன்னாடியோட அந்த குரல்கள் கொஞ்சம் ஒசந்திருக்கு அப்படின்னு தோணுதில்ல. பூங்குன்றன் கூட நேற்று ஒரு இது போட்டிருந்தார், முன்னாடியோட எதிர்ப்புகள் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு.
பூங்குன்றன் அவர்கள் மட்டும் இல்லை, இப்போ bjpயில் எல்லாருமே annamalai எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் bjpயில் annamalai எதிர்க்கிறாங்கிற எங்கே ஒரு குரல் சொன்னாங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி admkல EPS எதிர்க்கிறாங்க, யார் எதிர்த்தவங்கெல்லாம் வெளியே இருக்கிறாங்க. திருமதி sasikala, திரு ops, திரு ttv எல்லாருமே வெளியே இருக்கிறாங்க. உள்ள யார் எதிர்க்கிறா? ஒரு உள்ள வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஏற்றும் மறுத்தும் ஒரு கருத்து சொன்னாலே அது எதிர்ப்புன்னு ஆகாது. அது டிஸ்கஷன் பாயிண்ட்ல 4 வரும். அந்த டிசிஷன் சரியாக இருந்துச்சுன்னா ஒரு பேச்சுக்கு இன்னைக்கு EPS அவர்கள் 15 எம்பி சீட் ஜெயிச்சிருந்தாருன்னா அவர் நிரந்தர பொதுச்செயலாளருங்கிற பட்டத்தை போட்டிருப்பாரு நேரம், சரிங்களா? அப்போ ஒரு மிஸ்கால்குலேஷன், அது மிஸ்கால்குலேஷனுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்துச்சு. எப்படி திரு EPS தெரியலங்கிறது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. நான் தனிப்பட்ட முறையிலையும் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, அவருக்கும் தெரியும். அவர் அவ்வளவு கீழே ஒரு ஒன்றிய செயலாளர் இருந்து வந்தவர், சரிங்களா? அவருக்கு வந்து கிரவுண்ட் Politics கிளியராக தெரியும். அவ்வளோ தெரிஞ்ச ஒருத்தர் எப்படி மிஸ் பண்ணாருன்னு எனக்கு அதுதான் பெரிய வியப்பாக இருக்கு. எனக்கு அவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டீஷியன் அப்படிங்கிறது இல்லை.
அவர் எப்படி இந்த ராங் கால் எடுத்தார், அது எதுக்காக எடுத்தார் எனக்கு புரியவே இல்லை. bjpயோட கோச்சுக்கிறதுக்கு எந்த ரீசனும் இல்லை. ஏன்னா bjp ஆட்சி தான் டெல்லியில் வரப்போகுதுன்னு குழந்தை கூட தெரிஞ்சிருக்கும். இந்நேரம் சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய இணையான பெருமை அவர் கிடைச்ச ஒரு கிங் மேக்கர் உட்கார்ந்துருப்பார். அவ்வளோ பெருமையை எப்படி விட்டாருன்னு எனக்கு அந்த லாஜிக்கே புரியல. வேற என்ன நடந்திருக்கும்னு என்னால் கற்பனையே பண்ண முடியல. நான் 2-3 தலைவர்கிட்ட பேசினவருக்கு அவங்களும் என்ன நடந்துச்சுனே தெரியல சார்னு சொல்கிறாங்க. எதுக்காக அவர் வேண்டான்னாருனே புரியலன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒரு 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 பெரிய எதிர்ப்புகள் இருக்குது, அதிருப்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது டிஸ்கஷன் லெவலில் இருக்கும். அதனால வந்து நீ விலகு அப்படின்னு சொல்லி, நீ விலகுன்னு ஒருத்தர் யார் குரல் கொடுக்க முடியும்? நான் வர்றேன்னு சொல்லக்கூடிய திரு KC Palaniswami இருக்கிறார், அங்கே கேள்விப்பட்டிருப்பீங்க.
முன்னாலே
அவர் வந்து sasikala காலத்துலேருந்தே பஞ்சாயத்து கூட்டிகிட்டு இருக்கார். ஆனால் அவரால் கட்சி எடுத்து நடத்த முடியுமாங்கிற கேள்வி பார்க்கணும். நீ உங்களுக்கு புரியுங்களா? அவர் எக்ஸ் எம்எல்ஏ இருந்தவர், எக்ஸ் எம்பி. ஆனால் கட்சியை எடுத்து நடத்துறதுங்கிறது வேறு, கட்சியுடைய பூச்சலாக எடுத்து நடத்துறதுங்கிறது வேறு. திரும்ப sasikalaவாலே அதில் வெல்ல முடியல. திரு ops க்கே பெரிய என்ன செல்வாக்கு எடுக்க முடியல. அவர் எதிர்பார்த்த அளவுக்கான செல்வாக்கு, அவர் தர்ம யுத்தம் நடத்தின போது இருந்த செல்வாக்கு என்ன, மக்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன, அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அப்போ எல்லாருக்குமே தெரியும் நடத்துறதுங்கிறது ஒரு பெரிய வித்து அப்படின்னு. அப்போ வேற யாரும் சேலஞ்ச் பண்ண சொல்லுவாங்க, ஏன்னா என்னென்ன நீங்கள் தானே சொன்னீங்க, எவ்வளோ சொன்னோம்னா எனக்கு தெரியும். அது I had first hand information.
நீங்கள் சொல்கிறதான் சார். அதாவது வந்து நல்ல வாய்ப்பு இருந்துச்சு. அதாவது இப்போ அதிமுக பாஜக கூட்டணி நல்லா இருந்துச்சு, திமுக congress கூட்டணி அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வளோ சலசலப்புகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஒன்றா போகிறாங்க. ஆனால் எடப்பாடி வந்து வேணும், அதாவது ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த கூட்டணி நழுவ விட்டார். இன்னொன்று கட்சியில் இருந்த எல்லாத்தையும் வந்து அப்புறப்படுத்திட்டாரு. ஸோ இவரே திட்டமிட்டு கட்சியை வந்து உடைக்கிறாரு, சீர்குலைக்கிறாரு, திமுகவுக்கு மறைமுகமாக உதவுறாரு அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இந்த கூட்டணிக்கான காரணங்கள் வேற, அது வந்து நம்ம பேசிட்டோம். திருமதி sasikala திரு EPS திருமதி sasikala திரு ops திரு ttv விலகுனது வந்து வேற.
ops
அதில் திருமதி sasikala அண்ட் திரு ttv விலக்கப்பட்டதை admkல 90% பேர் சரின்றாங்க.
அன்னைக்கு சரின்னாங்க.
இன்னைக்கும் சரின்னு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா அவங்க கட்சியில் அவங்க கட்டுப்பாடு கட்சி போயிருங்கிற எண்ணம் அவங்க எல்லாருக்குமே இருக்குது. அதனால அப்புறம் நீங்கள் வந்து sasikala நாளைக்கு சேர்றாங்க, எல்லாருமே ஒருங்கிணை ஒருங்கிணைனாங்களே, சின்னதாக யோசிங்க. sasikala திரும்பி திரும்பி வர்றாங்க, என்னவா வருவாங்க? இந்த கேள்விக்கு பதில் தேடணும்ல.
எடப்பாடியோட பதவிக்கே ஆபத்தா அப்படியா?
ஆபத்துல என்னவா வருவாங்கன்னு யோசிங்க. ஆபத்து ஆபத்துல அப்புறம் யோசிப்போம் என்னவா வருவாங்க. திருமதி sasikala வந்து செல்வி ஜெயலலிதாவுடைய வலது கரமாக இருந்தவங்க, நல்லா இருந்தவங்க. இவங்க எல்லாரும் குனிஞ்ச தலை நிமிராம அத்தனை பேருமே திரு எடப்பாடியிலேருந்து கீழே வரை கடையில் தொண்டை வரைக்கும் சின்னம்மா சின்னம்மான்னு தலை நிமிராம பேசிக்கிட்டு இருந்தவங்க. நான் திரு ttv அவர்கள் இவங்க எல்லாருமே பேரை சொல்லி கூப்பிடுறவர், இவங்க எல்லாருமே பேரை சொல்லி கூப்பிடுறவர். அவங்க எல்லாருமே திரு ops உட்பட எல்லாருமே சார் சார் சார்னு சொல்லுவாங்க, வயதில் இளையவராக இருந்தாலும். ஏன்னா அவங்க அவ்வளோ செல்வாக்கில் இருந்தவங்க. திரு ops வந்து முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் இருந்தார். இப்போ இவங்களை 3 பேரில் யாரையா ஒருத்தரையோ தனித்தனியாவோ சேர்த்தோ சேர்க்கணும்னா என்னமா சேர்ப்பீங்க? அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கலன்னா உள்ளே மற்றதே நடக்காதே.
இல்லை, அது முக்கியமா கட்சி முக்கியமா அப்படின்னு இருக்குல்ல.
இல்லைங்க, நீங்கள் அதாவது லாஜிக்கலாக ஒரு கேள்வி வைக்கணும். பூட்டுக்குள்ள சாவி நுழையாதுன்றேன், கதவு திறக்கணுமா வேண்டாமான்னு கேட்டேன், என்ன சாவி நுழையாதுன்றேன், அப்புறம் நீங்கள் எப்படி திறக்கலாமா வேண்டாமான்னு கேட்டு, திறக்கலாமான்னா திறக்கணும், சாவியே நுழையாதுன்றேன், it won't fit தேர்ன்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் சார் கதவை திறக்க வேண்டாமா, திறந்துக்கோங்க.
திறக்க முடியாதுன்ற. ஏன்னா அவங்கள முதல் கேள்வி என்ன வரும்? திருமதி sasikalaவை சேர்த்துக்கலாம், சரி சேர்த்துக்கலாம். அடுத்த கேள்வி என்ன? பொதுச்செயலாளரா
சரி, sasikala அவர்களுக்கு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பை வந்து விட்டுக் கொடுக்க வந்து எடப்பாடிக்கு தயாரா இல்லை அப்படியா?
எது கொடுப்பாரு? எதுக்கு அதுக்கு எதுக்கு விளக்கி இருக்கணும்? அவர் விசுவாசமாக இருந்திருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் ராஜாவாக தான் இருந்திருப்பார், இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய அன்போட தான் இருந்திருப்பார், ஒன்றும் குறை இல்லையே. எதிர்க்க போய் தானே திரு ops வெளியே போனார், எதிர்க்க போய் தானே திரு EPS பகையானார். ரெண்டு பேருமே எதிர்க்கலைன்னா ஒன்றா இருந்திருப்பாங்கல்ல, ஒன்றுமே பிரச்சனை இல்லைல்ல. திரும்ப sasikalaவுடைய அன்போட EPS இருந்திருப்பார், ops இருந்திருப்பார். அதுக்கு எதுக்கு எதிர்ப்பானே? அதுக்கு சொல்லுவாங்களே அந்த பருத்தி மூட்டை வந்தது குடோன்ல இருந்திருக்கலாம்ல.
இல்லை, admk ஒன்றும் புதுசு இல்லை. எம்ஜிஆர் எஸ்டிஎஸ் தொடங்கி வந்து அந்த வரலாறு இருக்குது. திரும்ப கொண்டுட்டு இருந்தால் நல்லதானே கட்சிக்கு.
யார் எம்ஜிஆர் யார் எஸ்டிஎஸ்ங்கிற கேள்வி இருக்கு, புரியுங்களா? எம்ஜிஆர் வந்து எஸ்டிஎஸ் விளக்கலாம், எஸ்டிஎஸ் எம்ஜிஆர் விளக்க முடியாது. எஸ்டிஎஸ் தான் திரும்ப சேரணும், சரிங்களா?
ஓகே,
எஸ்டிஎஸ் தான் திரும்ப சேரணும், எம்ஜிஆர் திரும்ப சேர மாட்டார், சரிங்களா? எவ்வளோ பேர்னாலும் இது செல்வி ஜெயலலிதாவுக்கு நடந்திருக்கு, நிறைய பேர் வெளியே போயிருக்கிறாங்க. யார் திரும்ப வரணும் அப்படிங்கிற அதில் குழப்பம் இல்லைல்ல. அந்த இடத்துல தான் இது இடிச்சுக்கிட்டு நிற்குது. அப்போ மற்றவங்க யாராவது செல்வாக்கு காட்டினாங்கன்னா பரவாயில்ல. திரு ttv நாங்கள் தனி கட்சின்னு முடிச்சுட்டு போயிட்டார், அந்த சாப்டரே க்ளோஸ் பண்ணிட்டு அவர் அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார். அப்போ இந்த ரெண்டு பேர் தான் காட்டணும், திரு ops அவர்களோ திருமதி sasikala அவர்களோ. I don't think அது that is not going to happen.
But ஆனால் மக்களவைத் தேர்தலுக்கு பின்னாடியே வந்து இந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி வீட்டில் சேலத்தில் பேசினாங்க, ஒன்றிணைப்பை பற்றி பேசினாங்க. அதை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து இப்போ தோல்வி தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தொடர்ச்சியாக அந்த குரல் இருந்துகிட்டே தான் இருக்குது. எடப்பாடி நினைச்சாலும் அதை வந்து புறக்கணிக்க முடியாது. ஏற்கனவே வந்து அந்த கூட்டத்துக்கு என்ன சொல்லி கூட்டி வந்திருக்காங்கன்னா, யாரும் வந்து sasikala பற்றியோ ops பற்றியோ பேசாதீங்கன்னு சொல்லி தான் கூட்டி வந்திருக்காங்க. ஆனால் அதையும் மீறி தான் அந்த கூட்டத்தில் பேசுகிறாங்க. அப்போ செயற்குழுல இவ்வளோ பேர் கூட்டுறப்ப அந்த குரல் வந்து இன்னும் பலமாக எதிரொலிச்சா எடப்பாடி தலைமை வந்து கேள்விக்குறி, அல்லது எடப்பாடி தலைமைக்கு வந்து அவ்வளோ செல்வாக்கு இல்லை அப்படின்னு தானே அர்த்தம்.
திரு எடப்பாடிக்கு இருக்கிற செல்வாக்கு இன்னொரு தலைவருக்கு இல்லைன்னு நான் சொல்லுவேன், அதிமுகவுக்கு உள்ள. அதாவது நீங்கள் Edappadi palanisamy அவர்களுக்கு வந்து 10% தான் ஆதரவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அதெல்லாம் நான் போல. அடுத்த ஒரு யாரா பேர் சொன்னீங்கன்னா அது 9 தான் இருக்கும், 8 தான் இருக்கும், 7 தான் இருக்கும். ஸோ திரு எடப்பாடிக்கு 10 இருக்குது, இன்னொருத்தருக்கு வந்து 40 இருக்குங்கிற இடமே இல்லை, சரிங்களா? அதனால் இன்றைக்கி ஹைலி எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக இருக்கார். அவருடைய ஒரு மற்றவங்களாம் 8 தோல்வி எடப்பாடி, 10 தோல்வி எடப்பாடினா அவங்க இன்னொரு அணியில் இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் அப்படிலாம் பார்க்கல. அவருடைய டிசிஷன் மேக்கிங்கில் நடந்த, அவர் தலைமையில் நடந்த முதல் தோல்வி நான் வந்து இந்த மக்களவைத் தேர்தல் நினைப்பேன். சட்டமன்ற தேர்தல் கூட நம்ம நினைக்க மாட்டேன். 75 சீட்டு வந்து அவங்க வாங்கினாங்க, அது பெரிய விஷயம். 2006 ஜெயலலிதா வாங்க முடியாத விஷயம். ரொம்ப சாதாரணமான ஒரு அலையன்ஸ் வச்சுட்டு dmk அலையன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால் 2021 அவர் பண்ணது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் நான் சொல்லுவேன். 24 தான் பெர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருந்தும் தவற விட்டாருன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, சரிங்களா? அதனால அவர் தொடர் தோல்விகளை சந்திச்சு வந்தால் நான் நினைக்கல. அதுக்கு முன்னாடி நடந்த 2019 தேர்தலுக்கு அவர் பொறுப்பு கிடையாது, உள்ளாட்சி தேர்தலுக்கு அவர் பொறுப்பு கிடையாது. இது மாதிரி நம்ம அப்படி ஒரு பொறுப்பாக்க முடியும். இடைத்தேர்தலில் அவர் வந்து மற்றவங்க திரு ttv உட்பட மற்றவங்களுடைய ஆதரவோடு நின்று அவர் சமாளித்த இடத்தோட வந்தார். ஸோ அதனால நான் வந்து அவர் வந்து இப்படி மோசமாக போயிட்டார்னு நினைக்க மாட்டேன். ஒரு தேர்தலில் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறனால மொத்தமாக எதிர்காலமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறதுக்கு அவங்க யாருமே குழந்தைகள் கிடையாது. திரு நெடுஞ்சாலை நகரில் எடப்பாடி ஊரில் திரு Edappadi palanisamy வீட்டில் நடந்த விஷயத்தில் எல்லாருமே சொன்னாங்க. திரு cve shanmugam ஒரு பக்கம் மாறுறாருனாங்க. அதை ரொம்ப ஆச்சரியமாக சொன்னாங்க. என்னென்னா, நான் வாங்காத வசவா இல்லாட்டி நான் திட்டாத திட்டா நானே சேர்ந்துக்கலாம்ன்ற அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு அவர் சொன்னதாக சொன்னாங்க. ஸோ அவர் தான் வந்து ரொம்ப எதிர்முனையில் இருந்தவர். திரு ops அவர்கள் வெளியே போன போது திருமதி sasikala க்கு ஆதரவாகவும், அப்புறம் திருப்பி EPS ops வரும்போது ops க்கு எதிராக, இது மாதிரி அவர் மட்டும் இல்லை, ஆர்பி உதயகுமார், தம்பிதுரைன்னு நிறைய பேர் வேற வேற நிலைப்பாடு இருக்காங்க. இவங்க தான் வந்து sasikala வேணும்னு சொன்னவங்க, இவங்க தான் sasikala வேணாம்னு சொன்னவங்க, எல்லாத்தையுமே அந்த ரெட்டை நிலைப்பாடு இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, நம்மெல்லாம் மாற்றிக்கிட்டோம்ல, இப்போ என்ன மாற்றிக்கலன்றாங்க. பட் அது ஏற்கனவே சொன்ன விஷயம் தான். இவங்க வந்து அவங்கள உள்ள சேர்த்தா என்னவா இருக்குங்கிற கேள்விக்கு பதில் தேடாம இது நடக்கவே நடக்காது. ஏன்னா திருமதி sasikalaவோ திரு ttv யோ ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் கொண்டவங்க. அவங்க இன்னமும் admk ல பல பேர் அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய விசுவாசியா இருக்கிறாங்க, நல்ல விரும்பியா இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண தயாரா இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க இன்னைக்கு வரைக்கும் திரும்ப sasikala ஃபோன் பண்ணா திரு EPS தவிர வேற எல்லாருமே ஃபோன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரிங்கில் எடுப்பாங்க. சின்னம்மா சொல்லுங்கம்மா, என்ன செய்யட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. நீ ரிசைன் பண்ணிட்டு வந்துரு தம்பி அப்படின்னா பண்ண மாட்டாங்க. அம்மா அப்ப நல்ல அம்மா சொல்கிற நேரத்தில் கட்டாயம் பண்ணிடுறேம்மா, அதுதான் தம்பி சொல்கிறேன், பண்ணிட்டு வந்துரு, அம்மா சொல்கிற நேரத்தில் பண்ணுறேம்மா அப்படின்னு. புரியுதுங்களா? அவங்கள வந்து லைஃப்பை வந்து அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த அம்மா மேலே ஒரு பற்றும் பாசமும் மரியாதை இருக்குது. ஏன்னா அவங்க வந்து எப்படி இருந்தாங்கன்னு பார்க்குறாங்க. சின்னம்மாவை பாத்திர மாட்டோமான்னு ஏங்கிட்டு இருந்தவங்க இவங்கெல்லாம். அதனால வந்து அவங்களுக்கு அது தெரியும். பட் உள்ள அகாமடேட் பண்ணுறேன்னு how in what பொசிஷனுங்கிற கேள்வி பதில் தேடாமல்
sasikala இன் எடப்பாடி அவுட்டுன்றாங்க, அது சாத்தியமா?
I don't think so. See, நான் திரும்ப சொல்கிறேங்க சார், இதே நிலைமையில் admk இருந்து இவங்க உள்ள வர வாய்ப்பு இல்லை சார். ஒரு உடைப்பு வந்தால் நடக்க வாய்ப்பு இருக்கு சார். உடைப்பு வருமா இல்லையாங்கிற காலம் போச்சு. உடைப்பு வந்தாருன்னா அது அதிமுகவுடைய அழிவின் தொடக்கமாக இருக்கும். இதற்கு மேலே உடையிறதுக்கு அதிமுக இடம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அது வந்து திரு ttv, திரு ops, திருமதி sasikalaன்னா ஏற்கனவே அது வந்து பலவீனப்பட்டு கிடக்கு.
இல்லை, இந்த முறை உடைப்பு வந்தால் எடப்பாடி மட்டும்தானே வெளில போவார், மற்றவெல்லாம் ஒன்றாயிருவாங்கல்ல.
நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. அவருக்கான ஒரு மதிப்பு மரியாதை இருக்குது. திருமதி sasikala வேண்டாம்னு நினைக்கிறவங்க admk நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன எல்லாருமே இந்த 1300 பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து sasikala வேணும்னு நினைக்கிறாங்க, ஒரே ஒரு எடப்பாடி மட்டும் வேண்டாம்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் இல்லை, நிறைய பேர் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அவங்க அந்த நுவான்சஸை வந்து மற்றவங்களோட திரு எடப்பாடி அதிகமாக புரிஞ்சவர், அவருக்கு வந்து தெரியும். நிறைய பேர் இது வந்து இதே நிலைமையில அதிமுக ஒன்றிணைவது சாத்தியம் இல்லை என்னுடைய கணக்கில். அதிமுக ஒன்றிணைப்புன்னு திரும்ப பேசினாங்கன்னா அது உள்ளதும் உடைஞ்சது. இன்னொரு ஒரு ஃபேக்ஷன் வந்துச்சுமா, ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி அப்படின்னு அவங்க தனியாக ஒன்று, இணைப்பு குழுன்னு அவங்க தனியாக, அவங்க திரு ops இருந்து வெளியே வந்துட்டாங்களான்னு சொல்ல, திரும்ப sasikala க்கு ஆதரவாக அவங்க தனியாக ஒன்று பண்ணுங்க.
ஒருங்கிணைப்பு குழு.
இப்படி மேலே மேலே சிதறிக்கிட்டே தான் போகுமே தவிர அப்படியே ஒன்றிணைக்கான ஸ்பேஸ் எனக்கு தெரிஞ்சு இல்லை
நீங்கள் சொல்கிற மாதிரி sasikala அவர்கள் மீது ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு, ஒரு இனம் புரியாத வெறுப்பு கூட இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்களை ஆதரித்து அவர்களே சொல்கிறாங்கல்ல, sasikala கொண்டு வரலாம், ops கொண்டு வரலாம், கட்சி வந்து ஜாதி கட்சின்ற முத்திரைக்கு வந்துட்டு இருக்கு, எல்லா சார்பான ஓட்டு நமக்கு வேணும்.
சார். எந்த ஒரு நியாயமும் இல்லாமல் திருமதி sasikala அவர்கள் மேலே ஒரு பெரிய ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணப்பட்டுருச்சு. அவர்கள் மீதான வெறுப்பரசியல் வந்து டே ஒன்லேருந்து வந்துருச்சு. அவங்க ஜெயலலிதாவுக்கு நிழலாக இருக்கும் போதே பல பேர் ஜெயலலிதா நல்லவங்க, sasikala இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் பல பேர் இருக்கிறாங்க. ஏன்பா அப்படின்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க.
எப்படி சொல்கிறீங்க? சரி, sasikala என்ன செஞ்சாங்க அப்படின்னா பதில் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் கிடையாது சார், அவங்க நல்லவங்க, இவங்க வேற சார் அப்படின்றோம். அது எப்படின்னா யாருமே சொல்லுவாங்க. அது வந்து கட்சிக்காரங்க மட்டும் இல்லை மாட்டோம். இது பொதுமக்கள் புத்தியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. செல்வி ஜெயலலிதாவோட மரணத்துக்கு பிறகு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. திரு ops அவருடைய தர்ம யுத்தத்தில் அது வந்து ஆணி அடித்த மாதிரி ஆகிப்போச்சு. அவர் வந்து நீதி வேணும்னு கேட்டவுடனே சர்றான கூட இருந்தவரே கேட்டார். அதுவும் அவர் நல்ல மனுஷன், அவர் கேட்டாரான்னொடனே அது டப்புன்னு அது வந்து ஆணி அடித்த மாதிரி. அது வந்து அப்புறம் வந்து ஒரு ஒரு பொதுமக்கள் வெகுமக்கள் மத்தியில் அது ஒரு அசைக்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு.
அது இன்னுமே இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
அது பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கலாம் லைட்டாக, பட் அது இருக்குது. அதுதான் அவங்களுடைய செல்வாக்கை மீட்டெடுக்க முடியாமல் தடுக்கும். இல்லாட்டி நேரம் அவங்க வந்து அவங்களுடைய ராஜதந்திரத்துக்கு அவங்க கட்சியை நடத்தினவங்க தெரியுங்களா? ஜெயலலிதாவுடைய நிழலாக அவங்க கட்சியை நடத்தினவங்க. பாதி பேருக்கு சீட்டு கொடுத்தவங்க அவங்க. இன்னைக்கு பாதி மாவட்ட செயலாளர்கள் அவங்க நியமித்தவங்க. யார் எம்பி யார் எம்எல்ஏ, 234 தொகுதியில் ஒரு 120 தொகுதியாவது அவங்க தீர்மானிச்சிருப்பாங்க. 40 தொகுதியில் ஒரு 15லேருந்து 20 தொகுதியாவது அவங்க தீர்மானிச்சிருப்பாங்க மக்களவைக்கு. நான் சொல்கிற கேண்டிடேட் சொல்லியிருப்பாங்க, அவங்க சொல்கிற ஆள் தான் போய் நிற்பாங்க. இவங்க போய் அம்மாவே பார்த்துருப்பாங்க, ஆனால் சின்னம்மா யார் பார்த்தாங்களோ தான் அப்படிலாம் போய் நின்றுருக்கு. அதனால் அவங்களுக்கு தெரியும். பட் கிரவுண்ட் கனெக்ட் வேணும்ல. கிரவுண்ட் கனெக்ட் இல்லைன்னு திரு சுப்பிரமணியசாமி மாதிரி பிடிச்சாலும் நீங்கள் பார்க்க முடியாதே. கிரவுண்ட் கனெக்ட் வேணும்ல. திரு சுப்பிரமணியசாமி வந்து 10 நாட்டு பிரதமருக்கு தகுதியானவர். ஆனால் ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பி ஆக முடியல, புரியுங்களா? அப்போ கீழே கிரவுண்ட் கனெக்ட் முக்கியம்.
ஓகே, இப்போ எடப்பாடியை தூக்கி சுமந்த sp Velumani, Thangamani, cv Shanmugam அந்த கோரிக்கையை வைக்கிறப்ப எடப்பாடி அதை எப்படி சமாளிப்பார்னு நினைக்கிறீங்க?
கோரிக்கையை தான் வச்சிருக்கிறாங்க, அதுதான் நீங்கள் பார்க்கணும்.
அது முழக்கமாக மாறுறப்போ அது முழக்கமாவோ நிபந்தனையாவோ மிரட்டலாவோ மாற வாய்ப்பு இருக்குல்ல?
நிபந்தனை விதிக்கலை, மிரட்டல் இல்லை. மாச்சுன்னா நீங்கள் யாரா வாங்கன்னு சொன்னா என்ன செய்வீங்க? அதுக்கு பதில் தெரியும் எளிமையாக. நான் தான் ப்ராபபிலிட்டி தான் முதலே சொல்லிட்டேன். நான் வெளியேறணும், சரி வாங்க நீங்கள் உட்காருங்கன்ட்டா அந்த இடத்துல யாரும் இல்லை, அதுதான் பிரச்சனை. அதை வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த இன்னொருத்தர் வர முடியாது. ஏற்கனவே அந்த கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சார்ஜ் வேறு போட்டு வச்சிருக்காங்க. அது கொங்கு மண்டல கட்சியாக மாறிச்சு, அது கவுண்டர் கட்சியாக மாறிச்சு. இல்லைன்னு திரு ஆர் பி உதயகுமார், திரு செல்லூர் ராஜு, திரு ராஜன் செல்லப்பா போன்ற பலர் சொன்னால் கூட அப்படி ஒரு பிளேம், எப்படி திரும்ப sasikala மேலே ஒரு பிளேம் வைக்கப்பட்டிருக்கும், அப்படி ஒரு பிளேம் இருக்குது. அப்போ அதே மண்டலத்தை சேர்ந்து இன்னொருத்தர் வர முடியாது. அப்போ வேற யார் வருவா? வேற யார் வந்தால் வேற யார் ஏற்றுக்கிடுவா? நீங்கள் அப்படி யோசிக்கணும்ல. அதனால் வந்து திரு கேபி முனுசாமி வந்து ரைட், அவர் வந்து துணை பொதுச்செயலாளர் இருக்கார், அவரை பொதுச்செயலாளர் வைக்கிறோம், தமிழ்நாடு ஏற்றுக்கிடுமா?
அப்படி ஒரு முழக்கம் வந்தால் வந்து sp Velumani ஆஃப் பண்ணவும் cv Shanmugam ஆஃப் பண்ணவும் வந்து மாவட்ட செயலர் கையில் உள்ள தொகுதிகளை வந்து பிரிக்கிற ஒரு முடிவை வந்து எடப்பாடி எடுப்பார். இந்த செயற்குழுவோட நோக்கமே அதுதான். இப்போ எல்லார் கையிலையும் வந்து தொகுதிகள் அதிகமாக இருக்குது. பவர்ஃபுல்லான மாவட்ட செயலர் கையில், முன்னாள் அமைச்சர் கையில் தொகுதிகள் வந்து அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் அடிப்படையில் வந்து எடப்பாடி போட போறாரு. 114 மாவட்ட செயலர் ஆக்க போறாரு. பவர்ஃபுல்லான அமைச்சர்களாக இருந்தவங்க வந்து இனிமேல் கொஞ்சம் பலவீனப்படுவாங்க. எடப்பாடி இப்படி தான் சாமர்த்தியமாக வழிநடத்த போறாரு அப்படின்றாங்க.
இது வந்து ஒரு மாயத்தோற்றம். எனக்கு தெரிஞ்சு திரு cv Shanmugam தவிர வேறு யார்ட்டையுமே அதிகமான சட்டமன்ற தொகுதி இருக்கிற மாதிரி நான் அறியல.
அதுக்கடுத்து sp Velumani வச்சிருக்காரு.
எனக்கு அது வேறு யார்ட்டையுமே இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க வந்து நான் அறிஞ்ச வகையில் அவங்க தொகுதி நல்லா தான் வச்சுருக்காங்க. திரு cv Shanmugam எப்படி பலவீனப்பட்டு போனார்னு தெரியல. அவரே தோத்தது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அவர் எப்படி ஜெயிச்சிருக்க வேண்டிய கேண்டிடேட்டு பாமக கூட்டில் இருந்துக்கிட்டே அவர் எப்படி வாய்ப்பு இழந்தாருங்கிற எனக்கு பெரிய தெரியல.
திரு வேலுமணி அவர்கள் நல்லா ஸ்ட்ராங்காக தான் வச்சிருக்காரு. admk அவங்க வந்து சார் அது வந்து அங்கே வந்து கட்சி பலவீனப்பட்டு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அவங்க கடுமையான ஒரு போட்டியை கொடுத்து அந்த அவங்க அந்த மண்டலத்தை அவர் ஸ்ட்ராங்காக தான் வச்சிருக்கு.
ஆனால் மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்களே சார்.
இல்லை, இந்த மக்களவைத் தேர்தலுங்கிற வேற, அங்கே நின்னது annamalai. அது annamalai யை வந்து நீங்கள் இன்னொரு கேண்டிடேட்டாக நீங்கள் பார்க்க முடியாது. சார் bjp கேண்டிடேட் ஒருத்தர் ஜெயிச்சிட்டார்ல சார் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. அங்கே annamalai க்கு ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் வந்துருச்சு, அதனால ஸ்டார் தொகுதியாக மாறிடுச்சு. அப்போ வந்து மற்ற ரெண்டு கேண்டிடேட் பேரை நீங்கள் டக்குன்னு கேட்டால் சொல்ல முடியாது, புரியுங்களா? கோயம்புத்தூரில் வந்து யார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அந்த அவர் அப்படின்னு கோயம்புத்தூர் யார் பண்ணா annamalai தான் சொல்லுவாங்க. So that was Annamalai centric, சரிங்களா? வாரணாசியில் நரேந்திர modi க்கு எதிராக யாருன்னா சொல்லுங்க,
இங்கே கோயம்புத்தூர் ஞாபகம் இருக்குது, வாரணாசி ஞாபகம்.
நமக்கு தெரியாது. இல்லை, அது ஒரு ஸ்டார் கேண்டிடேட். நீங்கள் கோயம்புத்தூர் சொல்லிடுவீங்க, 2 நிமிஷம் யோசிச்சு தான் சொல்லுவீங்க. நான் டக்குன்னு கேட்டால் கட்டாயம் ரோலிங் ஆகிட்டு இருக்கும், சொல்லிருக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் அங்கே தான் இருந்துச்சுங்கிறது, மற்றவங்களாம் நான் குறைத்து மதிப்பிடலை. annamalai ஃபோக்கஸாக அந்த எலெக்ஷன் இருந்துச்சுங்கனால அதனால வந்து அந்த இடத்துல பலவீனப்படுச்சு. பட் நான் சொல்றது வந்து கம்பேரிட்டிவாக மற்றவங்களோட கம்பேர் பண்ணால் அவர் வந்து நல்லா தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து admk ops ttv ன்னு ரெண்டாக பிரிஞ்ச போதே வந்துருச்சு. ops நிறைய பேர் போனாங்க. அப்போ போன போது என்ன ஆச்சு அப்படின்னா, திரு மாஃபா பாண்டியராஜன் தலைமையிலான குழு தான் அந்த சஜஷனை வந்து கொடுத்தாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக. என்னென்னா, நம்ம வர்றவங்களுக்கு பூரா பதவி கொடுத்துடணும். யார் நம்ம இனிமே அந்த இடத்துல மாவட்ட செயலாளர் ஆகவே முடியாதுன்னு நினச்சாங்களோ அவங்க இங்கே வர்றாங்க. அவங்களுக்கு பிரச்சனை லோக்கலில் உள்ள மாவட்ட செயலாளர், ops ஆ EPS ஆ ttv யா sasikala வா அப்படிங்கிற பிரச்சனை கிடையாது. அந்த மாவட்ட செயலாளர் நம்மளை வளர மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நம்ம டக்குன்னு அப்போ நம்ம வந்து மாவட்ட செயலாளர் அறிவிச்சோம். அப்போ அவருக்கு என்ன, நான் வந்து மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற டெசிக்னேஷன் அவர் கிடைச்சிருச்சு, சரிங்களா? மாவட்ட கலெக்டர் மாதிரி, மாவட்ட எஸ்பி மாதிரி, நான் ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு ஒரு அந்த இடத்துக்காக வர்றவங்க அதிகம் இருக்கிறாங்க. அவங்க பிரித்த பிறகு திரு ttv இந்த பக்கம் வர்றாரு, அவரும் வந்து அதே மாதிரி கிரியேட் பண்றாரு. அப்போ நிறைய பேருக்கு இந்த மாவட்ட செயலாளர் பதவி கிடைச்சோடனே dmk யோசிக்குது, என்னப்பா இவ்வளோ உடஞ்ச பிறகும் admk உயிரோடு இருக்குது. அப்போ அந்த பதவி அவர்களை உயிர் போட வைக்கணும் தெரிஞ்சோடனே திரு தங்கம் தென்னரசு தலைமையில் அவங்க அவர் உள்ளிட்ட குழு வச்சுட்டு அப்போ திமுகவில் வந்து இந்த மாதிரி மாவட்டங்கள் பிரிச்சாங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட 40-50லேருந்து 70-80க்கு மேலே கொண்டு போனாங்க. அதை மாதிரி admk ல திருப்பி அப்புறம் பண்ணாங்க. ஸோ நிறைய மாவட்டங்களை பிரிக்கிறது வந்து நிறைய பேருக்கு பதவி கொடுக்கும். திமுகவில் கூட ஒரு ஜோக் கேள்விப்பட்டேன். ஒரு முக்கியமான அமைச்சர், இன்றைக்கும் அமைச்சராக இருக்கிறவர், மாவட்ட செயலாளர் இருந்தவர், அவருடைய மாவட்டத்தை பிரித்து வேற ஒருத்தரை கொடுத்துட்டாங்க. அப்போ அவர் தான் ஒருத்தரை பிடிச்சி நீ ஏன் மாவட்ட செயலாளர் இருந்துக்கப்போ அப்படின்றாரு. ஏன்னா அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் அவ்வளோ ஸ்ட்ராங்கானது. அப்போ அவர் மாவட்ட செயலாளர் வந்துட்டார். அப்புறம் மாவட்ட செயலாளர் வந்து, ஏப்பா நீ மாவட்டம் நான் ஒரு மாவட்டம் அப்படியாப்பா? என்ன இல்லைண்ணே இல்லைண்ணே. உங்களுக்கு புரியுங்களா? அவர் மாவட்ட செயலாளர் ஆனால் கூட ஓஹோ அப்போ நீ ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற எண்ணம் அந்த பெருமக்களுக்கு இருக்குது, இன்னாள் அமைச்சருக்கு, முன்னாள் அமைச்சருக்கு. ஸோ அந்த பதவி தான் அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து நிப்பாட்டுது. அதனால நிறைய பேர் கொண்டு வந்தோம்னா அவங்க அவங்க பதவியை தக்க வைக்கிறக்காவது செய்வாங்க. ஜெயலலிதாவுடைய டாக்டிஸ் இது, சரிங்களா? 91ல் சீட்டு கொடுத்தவங்களுக்கு 96ல் கொடுப்பாங்க உத்தரவாதம் பண்ண முடியாது. 96ல் கொடுக்குறவங்களுக்கு 2001ல் கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் பாதி பாதி வேற காலி பண்ணிடுவாங்க. அப்போ என்னன்னா ஃப்ரெஷ் பிளட் நிறையா உள்ள வருவாங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நினைப்பீங்க 4 எலெக்ஷன் நான் வேலை பார்த்தா 5 எலெக்ஷன் எனக்கு சீட் கிடைச்சிரும். அப்போ நீங்கள் கட்சிக்காக வேலை பார்ப்பீங்க. ஒரே திமுக மாதிரி ஒரே ஆள் தான் கடைசி வரைக்கும் அப்படின்னா அந்த தொண்டர்கள் சோர்ந்து போகிறான்.
நம்ம வந்து கடைசி வரைக்கும் அவருக்கு தான் வேலை பார்க்கணுமா? நம்ம இன்னைக்கு தான் ஆறுது, புரியுங்களா? இன்னைக்கு நீங்கள் அவருக்காக வேலை பார்க்குறீங்க, நாளைக்கு உங்களுக்காக நீங்கள் வேலை பார்ப்பீங்க, ஒரு நம்பிக்கையில் நீங்கள் செய்வீங்க. ஜென்மத்துக்கு நீங்கள் அவருக்கு தான் வேலை பார்ப்பீங்கன்னா நீங்கள் அதுக்கு அந்த
இப்போ கிட்டத்தட்ட அதிமுக இன்னைக்கு அந்த நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்னு தானே பார்க்க முடியுது.
அப்படி போச்சுன்னா ஆபத்து தான். அப்படி போகாதுங்கிறது தான் நீங்கள் முதல்ல கேட்ட கேள்வி. நிறைய மாவட்டங்களை பிரிக்கிறாராமேன்னு, நிறைய மாவட்டங்களை பிரிக்கிறதுனா நல்லா அழகாக பிரிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை முடியுமா அப்படின்றதான் அந்த கேள்வி.
அது நிர்வாக வசதிக்காக நிறைய மாவட்டத்தில் உருவாக்குறது, மைக்ரோ ஸ்போக் கிடைக்கும்ல, ஃபோக்கஸ் கிடைக்கும்ல, உங்களுக்கு நிறைய ஆட்களை போய் பார்க்க முடியும், நிறைய கீழே களப்பணி ஆற்ற முடியும். அவ்வளோ பெரிய மாவட்டம். நீங்கள் வேலூர் மாவட்டம்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி 12 சட்டமன்ற தொகுதி இருந்துச்சு, சென்னை மாவட்டம் 16 சட்டமன்ற தொகுதி இருந்துச்சு. நீங்கள் வருவாய் மாவட்டத்தை நீங்கள் அப்படியே வந்து கட்சி மாவட்டமாக வச்சிங்கன்னா அதில் பிரயோஜனமே படாது. அப்போ கட்சி மாவட்டமாக பிரிக்கும் 12 தொகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி 12 தொகுதி அப்படின்னு ஆளாளுக்கு உள்ள பிரித்து பிரித்து ஒரு 3 3 4 4 பிரித்து வைக்கிற வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அப்போ 2 2 3 பிரிக்கிற ஒன்றும் தப்பு இல்லை. 100 மாவட்டத்தில் ஆக போகிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. வந்து micro management is always good.
Okay, 117ன்றாங்க. அந்தந்த மாவட்ட செயலர் ஜெயிச்சா கூட போதும், நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறான்னு சொல்கிறாங்க. சாத்தியமா? அது எடப்பாடி நகர்வு சரின்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிக்கிறதுங்கிறது தனிக்குதுங்க. நீங்கள் 234 மாவட்டத்தில் வச்சுக்கோங்க, எதுக்கு 112 வைக்கிறீங்க பாவத்துக்கு? 234 மாவட்டத்தில் வச்சுக்கோங்க. அப்போ மாவட்ட செயலாளர் எங்க மாவட்ட செயலாளர் தான் ஜெயிப்பார்னு கட்டாயம் இருக்கா? தமிழ்நாட்டில் தோத்தமா
கொஞ்சம் இறங்கி வேலை பார்ப்பாங்க, அட்லீஸ்ட் நம்மளாச்சும் ஜெயிக்கணும் அப்படின்னு.
அப்போ 234 வச்சு பெஸ்ட் ஐடியா இருக்குமே. இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, படக்கு முடிச்சிட வேண்டியதானே. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர். இது ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்டம், இது சாத்தூர் மாவட்டம், இது வந்து விருதுநகர் மாவட்டம், இது கோயில்பட்டி மாவட்டம், இது தூத்துக்குடி மாவட்டம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியும் ஒரு மாவட்டம் வச்சுக்கோங்க. யார் தடுக்கிறாங்களே? மாவட்ட செயலாளராக ஜெயிச்சிட முடியுமா என்ன? ஜெயிக்கிறதுங்கிறது என்டையர்லி டிஃபரெண்ட் கேம்.
admk கையில் இருக்க ஆப்ஷன் வந்து கட்சியை பலப்படுத்துறது, ஒருங்கிணைக்கிறது, நல்ல கூட்டணி அமைக்கிறது. இதில் எதை நோக்கி நகர்வார் எடப்பாடி நினைக்கிறீங்க?
எல்லாத்தையும் நோக்கி தான் நகர்வார். அவருக்கு கட்சியை பலப்படுத்துறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சான விஷயமா இருக்கும். கூட்டணி இன்னும் பெரிய சேலஞ்சு. திமுக கூட்டணி உடையாமல் அதிமுக கூட்டணிக்கு பலம் இல்லை.
ஓகே, செல்லூர் ராஜு போன்ற சொல்கிறாங்க, நாங்கள் பாஜகட்ட பேசணும், திரும்ப வந்து ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு நாங்கள் செத்து போயிடுவோம் அப்படின்றாங்க. ஆனால் இன்னும் பாஜகவில் வந்து மாநில பொதுச்செயலாளர் இருக்க rama srinivasan சொல்கிறாரு, திமுக வீழ்த்துவதற்கு அதிமுக கண்டிப்பாக தேவை அப்படின்றார். ஆனால் இன்னுமே பாஜகவுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, அதிமுக வந்தால் பரவாயில்லன்னு தோணுது. ஆனால் இங்கே அதிமுக ஏன் அந்த இன்னும் ஸ்டெப்பனாகவே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
திரு எடப்பாடி பழனிசாமியை தவிர வேறு யாரும் காரணம் இல்லை. அவர் சபானா இருக்காரு, மொத்த அதிமுக சபானா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் அளிக்குது. திரு செல்லூர்ராஜ் வந்து admk அலையன்ஸ் வச்சிருச்சுன்னா என்ன செய்வார்? அதெல்லாம் நான் அன்னைக்கு நாங்கள் சொன்னோம் தம்பி, இன்னைக்கு வந்து நல்ல அலையன்ஸ் வந்திருக்கு, நம்ம ஜெயிக்கணும்ல, திமுக தானப்பா முதல் எதிரி, அவங்கள முழிக்கணும்லப்பா அப்படின்றார். அதெல்லாம் வந்து நாங்கள் தீண்டத்தகாத கட்சின்னு அரசியல் ஏதாவது இருக்குதா என்ன? bjp dmk alliance இருந்துச்சு, மறந்துட்டீங்களா என்ன? யார் யாரோட அலையன்ஸ் வைக்கலன்னு சொல்லுங்க. congress விடுதலை சிறுத்தைகள் அலையன்ஸ் வச்சிருக்கும் போது உங்களுக்கு வேற யார் வைக்கல உங்களுக்கு தயக்கம் இருக்குது? மதிமுக congress உம் அலையன்ஸ் வச்சிருக்கு, இன்னும் வேற யார் அலையன்ஸ் வைக்கல உங்களுக்கு தயக்கம் இருக்குது? congress கட்சியை வேரோடு ஒழிச்ச, தமிழ்நாட்டை ஒழிச்ச திமுக தான் அந்த அலையன்ஸுக்கே பார்ட்னர் ஹெட்டு. அப்புறம் நீங்கள் என்ன வியந்து என்ன முரண்பட்ட கூட்டணி எப்படி அமைன்னு எப்படி நினைக்கிறீங்க? admk bjp வந்து இயல்பான கூட்டணி.
கிராஸ் ரூட் லெவலில் அவங்களுக்கு கனெக்டிவிட்டி உடனே வந்துடும். இப்போ வந்து அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, விவாகரத்து பண்ணிட்டாங்க. விவாகரத்து பண்ணிட்டாங்கன்னு என்னோட கணக்கு என்ன இருக்கு, ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டீங்கப்பா, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ, நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ, 2 வருஷம் கொடுத்து நடத்தி சந்தோஷமா இருக்கு, திரும்ப அந்த பக்கம் எட்டி பார்க்காதீங்க. அப்போ சண்டை வந்துடும். முந்தானத்து அன்னைக்கு சொன்னல, சாயந்தரம் என்ன சொன்னேன், அன்னைக்கு வந்து விளக்கேற்றும் போது என்ன சொன்னேன், ஏத்து வீட்டுக்காரனை பற்றி என்ன சொன்னேன், இப்படியா வந்துடும். இப்போ வந்து அந்த செத்து போயிடும் சொன்னியே, அப்படி இந்த மாதிரி வந்துடும். மதுரையிலே இருக்கக்கூடிய bjp மாவட்ட தலைவருக்கும் இவருக்கும் சிக்கல் வரும். அதே ப்ரொஃபசர் பேராசிரியர் சீனிவாசன் வந்து மதுரைக்காரர் தான், அதே திரு செல்லூர்ராஜ் மதுரை, ரெண்டு பேரும் இணைஞ்சு வேலை பார்க்க எப்படி இருக்கும்? வேலை பார்த்துருவாங்க. அதெல்லாம் ரோசமான கோவம், அதுக்கெல்லாம் வந்து இடங்களை தூக்கி போட்டு வெற்றி ஒன்று தாங்க குறி. ஆனால் ஒரு சங்கடம் ஒன்று இருக்கும்ல, அந்த சங்கடத்தை தவிர்க்கிறதுக்கு ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கறது தான் நல்லது.
இப்போ admk எதிர்காலத்துக்கு எது சரின்னு நினைக்கிறீங்க? சரியான பாதையில தான் எடப்பாடி போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
அது நான் வந்து ரிசல்ட்டை பார்த்து தான் சொல்லுவேன். அவர் எந்த பாதையில் போகணும்னு சொல்லி சொன்னால் நான் அவருக்கு வந்து கன்சல்டிங் அட்வைசராக இருக்கணும், அதுக்கு நான் பேமெண்ட் வாங்கணும். ஓசியில் நான் சொல்ல முடியாது, சரிங்களா? அவர் எப்படி போகிறாருன்னு நான் சொல்கிறேன். அவர் போகிற இப்படி போகணும்னு நான் சொல்கிறதுக்கு நான் யாரும் கிடையாது. அவங்க கட்சியை பலப்படுத்தணும், அது எல்லாரும் சொல்லுவாங்க. கூட்டணியை பலப்படுத்தணும், அது எல்லாரும் சொல்லுவாங்க. எனக்கு அதுதான் நான் சொல்ல வேற இல்லை. கூட்டணியும் பலமாக இல்லை, கட்சியும் பலமாக இல்லை. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது நடக்காமல் வாய்ப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திமுக கூட்டணி உடையாமல் இவள் கூட்டணி பலமாக இருக்கான வாய்ப்பும் இல்லை. வேற யார் இருக்கா? பாமக வந்து இந்த பக்கம் வரலாம். அசம்பிளி எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு admk அலையன்ஸுக்கு bjp அலையன்ஸை விட்டுட்டு பாமக வரலாம், விஜய் வரலாம், புரியுங்களா? இந்த ரெண்டு பாமகவுக்கு கொஞ்சம் கூடுதலான உழைப்பு கொடுக்க வேண்டியிருக்கும் வர வைக்கிறதுக்கு. விஜய்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய சேலஞ்ச், பெரிய சேலஞ்ச். அது வந்து அது சாத்தியப்படுத்துமான்னு தெரியல. ஏற்கனவே சொன்ன மாதிரி dmk அலையன்ஸ் உடஞ்சா எல்லாமே சாத்தியம். dmk அலையன்ஸ் உடஞ்சா அது வந்து நெல்லிக்காய் செதற விட்ட மாதிரி, எதுனாலும் எப்படினாலும் புரைக்கலாம், ஆளுக்கு எப்படினாலும் புரைக்கலாம். அது வேற மாதிரியான கேமாக அமையும்.
admk, vck, Vijay, நாம் தமிழர் இது நாலு ஒரு சேர்ந்து ஒரு கூட்டணி வாய்ப்பு இருக்கா சார்? 26
ஏன் நீங்கள் எப்படி விட்டீங்க? திமுக மட்டும் அப்படி எடுத்து விட்டு admk கூட்டணி அவங்க எல்லாமே சேர்ந்து வச்சுக்கிட்டா என்ன உங்களுக்கு என்ன? இப்சன் பட்ஸ் போனால் எல்லாமே சாத்தியம் தானே சார்? ஏன் சார் சாத்தியம் இல்லை? நீங்கள் அது எதுக்கு vck சேர்க்குறீங்க? ஏன் மதிமுக சேர்க்கல? ஏன் ரெண்டு கம்யூனிஸ்ட் சேர்க்கல? ஏன் congress சேர்க்கல? நான் என்ன சொல்றேன், வேற ஒரு ஐடியா செய்வோம் சார். திமுக கூட்டணி, திமுகவுக்கு முன்னாடி ஒரு ஆ போட்டுரும், admk கூட்டணி அங்கே திமுக போயிருது, admk, congress, விடுதலை சிறுத்தைகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, ஜவாஹிருல்லா, இப்படி என்ன உங்களுக்கு என்ன கசக்குது?
இல்லை, அமைச்சரவையில் பிரதிநிதித்துவம் வேணும்னு திமுக கேட்ட கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கணும்னு congress அதிமுக சொல்றதா சொல்றாங்க.
அதைத்தான் சார் நான் சொல்றேன். திமுக அலையன்ஸுங்கிறது admk அலையன்ஸ் பேரை மாற்றி திமுக மட்டும் தூக்கி விட்டா மொத்த அலையன்ஸ் போயிடலாம்ல, யார் தடுக்கிறான்றேன் சார். அவங்க என்ன நினைப்பாங்க, இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம வந்து சரி 26க்கு ரொம்ப காலம் இருக்குங்க. இன்னைக்கு அவங்க கையில் வச்சிருக்கிறது சீட்டு, எம்எல்ஏ எம்பி கையில் வந்து வந்து நிற்குது. நாளைக்கு உங்கள்கிட்ட வந்தால் உத்தரவாதம் என்ன இருக்குது? வந்தா தானே கணக்கு. நீங்கள் கூட 10 சீட்டு கொடுப்பீங்க, எம்பி எவ்வளோ கிடைக்கும், எம்எல்ஏ எவ்வளோ கிடைக்கும்? திமுக கூட்டணியில் இருந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய அங்கீகாரத்தை பெற்றுருச்சு, புரியுதுங்களா? 4 எம்எல்ஏ 2 எம்பி சொந்த சின்னத்தில் நின்று தேர்தல் கமிஷன் ஆணையத்தோட அங்கீகாரத்தை பெற்றுருச்சு. அவங்களுக்கு உத்தரவு நாளைக்கு வந்து 8 எம்எல்ஏ கேட்பாங்க. அவங்களுக்கு உத்தரவாதமான வெற்றி. 3 கன்செக்டிவ் எலெக்ஷன் ஜெயிச்சு காட்டியிருக்காங்க, 19, 21, 24 3 எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க எதுக்கு கசக்குது? அவங்க எதுக்கு மற்றவங்கள்ட்ட போகணும்?
இறுதியாக இந்த சந்தேகம் இருக்குன்னா அது காரணம் வந்து admk பிரிஞ்சு கிடக்கிறது, ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான தலைமை இல்லை. அப்போ இது இப்போ என்னதான் வழி? இப்போ இந்த செயற்குள்ள ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படின்றத எல்லாரோட கேள்வியாக இருக்கு.
ஆக்கப்பூர்வமான தலைமை இல்லாதுன்னு நீங்க சொன்னீங்க, நான் சொன்னேன்னா என்ன?
இல்லை வெளியிலேருந்து இருக்க சொல்கிறவங்க சொல்கிறது.
அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். வேற தலைமையை காட்டுங்கன்னு நான் தான் சொன்னேன் உங்கள்கிட்ட. ஆக்கப்பூர்வமான தலைமை EPS இல்லை, வேற ஒருத்தர் சொல்லுங்க.
அவரே அதை ஆஃபர் பண்ணுவார். EPS வெளியே போனால் சரி நீ உள்ள வா வா நீ நடத்துன்னு சொல்லுவார். யார் நடத்த இருக்கான்றீங்க? அதான் சொன்னேன், இன்னைக்கு இருக்கிற அப்படியே நிலைமையில இந்த நீங்கள் அந்த ஒன்றிணைது கின்றிணைதெல்லாம் சாத்தியமே இல்லை. அது திரும்ப இன்னொரு உடஞ்சா தான் இன்னொரு ஃபேக்ஷனை நாங்கள் ஒரு குரூப் கலைஞர் சந்தோஷம். அது ADMK கடைசி ஆணி.
இதுவும் அசியூஷுவலாக இன்னொரு செயற்குழுவாக இருக்கும், அவ்வளோதான் அப்படின்ட்டு.
அப்படி இருந்து கட்சியை வலுப்படுத்துறதுக்கு ஒன்றிணைஞ்சு ஒரு பாதையில் போனால் அதிமுகவுக்கு நல்லது, இல்லைன்னா யாருக்கு நல்லதுங்கிறது காலம் பதில் சொல்லும்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.